Hi hello guys friends, rasam நம்ம வந்து புளி ரசம், மிளகு ரசம், அதுக்கப்புறம் தக்காளி ரசம், பருப்பு ரசம் இந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சுருப்போம். ஆனால் தேங்காய் பால் ரசம் செஞ்சுருக்கிறீங்களா? இதனுடைய டேஸ்ட் பார்த்திங்கனாக்கா சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. இந்த ரசம் வந்து சுட சுட சாதத்தில் நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நான் செஞ்ச இதே மாதிரி நீங்கள் ஒரே ஒரு முறை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி இதுக்கு சைட் டிஷ் வந்து உருளைக்கிழங்கு fry, mutton fry, chicken fry இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிடும்போது கூட சூப்பராக இருக்கும். ரசமே சாப்பிடாதவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த ரசம் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi hello guys, welcome to Vaithegi media. Friends, இப்போ நம்ம தேங்காய் பால் ரசம் செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து மிளகு சீரகம்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துருக்கிறேன், 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துருக்கிறேன். அப்படியே இதை அப்படியே ஒரு ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். பச்சை மிளகா சின்னதாக இருந்தாக்கா 2 கூட ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இங்கே பாருங்கள், ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். இப்போ இதை மட்டும் நம்ம லைட்டாக பருப்பருன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு 5 பூண்டு பல் எடுத்துருக்கிறேன். பூண்டு குட்டி குட்டிஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் வந்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு ரசப்பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தேங்காய் பாலுக்கு நான் வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து இந்த மாதிரி கழுவிட்டு குட்டி குட்டிஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுட்டேன். இது வந்து மொதல் பால், இது வந்து ரெண்டாவது பால். இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து ரசம் செய்யறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம செகண்ட் பால் தான் ஊற்ற போகிறோம். அதனால் இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிட்டாக்கா நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ரசம் தாளித்து விட்டுடலாம். இப்போ ரசம் தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணி செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துருக்கிறேன், அதை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்ச உடனே ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், காஞ்ச மிளகாய் நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா மிளகு சீரகம், அதை அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இப்போ மிளகு சீரகம் வந்து எண்ணெயில் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். அடுத்தது பெருங்காயத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிட்டு ஒரு முறை நல்லா எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இங்கே பாருங்கள், இப்போ மஞ்சத்தூள் பெருங்காயத்தூள் எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் வந்து ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு தக்காளியை வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம்.
இங்கே பாருங்கள், இப்போ தக்காளி வந்து ஓரளவுக்கு சாஃப்டாக வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. தக்காளி இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். இங்கே பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாங்க. தக்காளி இப்போ வதங்கிருச்சு ஓரளவுக்கு நல்லாவே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தக்காளியை நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு செய்யும்போது ரசம் நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி இந்த ரசத்துக்கு வந்து நம்ம சிக்கன் வறுவல், மட்டன் வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல் இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஆல்ரெடி இதெல்லாமே நான் ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சைட் டிஷ் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இங்கே பாருங்கள், இப்போ தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு நெல்லிக்காய், சாரி, ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இதை அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு முறை மிக்ஸ் கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கொதி வரட்டும். இங்கே பாருங்கள், இப்போ புளி வந்து நல்லா கொதிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா செகண்ட் தேங்காய் பால், அதை அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா திரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். இப்போ இதை ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இங்கே பாருங்கள், இப்போ லைட்டாக கொதி வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபஸ்ட்டு தேங்காய் பால் இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஊற்றி இப்போ நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், லைட்டாக கொதி வரட்டும். இங்கே பாருங்கள், இப்போ ரசம் வந்து நல்லா சூப்பராக கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி எடுத்து ஒரு கைப்பிடி ஃபுல்லாக அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான தேங்காய் பால் ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.